ஸ்வேதா,
அத்தை,
ஏய் ஸ்வேதா,
என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
ஐயோ முதல்ல நீ எந்திரி. எதுக்கு நீ கால்ல விழுந்துட்டு இருக்க? நீ என்ன தப்பு பண்ண?
நான் பொறுமையா இருந்திருக்கணும். புத்தி சொல்ல வந்தவங்கள மதிச்சிருக்கணும். கடைசி வரைக்கும் நான் அதை மட்டும் செய்யவே இல்லையா அத்தை.
ஸ்வேதா ஸ்வேதா, என்ன நீ? உன் மனநிலைமை என்னவா இருந்தது? உனக்குள்ள என்ன குழப்பம்? அதனால எந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்ட? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அத்தை
ஸ்வேதா, எல்லாருமே ஒரு நிலையில அப்படிதான் ஆயிடுறோம். ஆசாசையா எதிர்பார்த்து உண்டான குழந்தைய வேண்டான்னு நீ கலைக்க தயாராயிட்டனா உன் மனசுல ஏற்பட்ட வலி எவ்வளோ இருந்திருக்கும்.
ஐசு, போதும் போதும். எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உடனே ஓடி வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறான்னா சந்தோஷமாக எதையாவது பேசுவீங்களா?
அட பாத்தீங்களா தாத்தாவ? திடீர்னு அவர் காலத்து பேச்ச பேசுறாரு. அடுத்த செகண்டே ட்ரெண்டுக்கு வந்துடுறாரு.
தாத்தா ஆல்வேஸ் ட்ரெண்டி தான்.
என்ன, யார தேடுற?
அம்மா, அண்ணி அடிச்சு புடிச்சு ஓடி வந்தது உன்னையும் என்னையும் பாக்குறதுக்காகவா?
நீ தேடுற ஆளு இன்னும் வீடு வந்து சேரல. அநேகமா இந்நேரம் அவருக்கு இன்ஸ்டிங்க்ட் வந்திருக்கும். உடனே ஓடி வந்துருவாரு பாரு.
ஹே பவி, போதும். ஏன் மருமக, அவளை தேவையில்லாம போட்டு எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காதீங்க. ம், அது பாரதி காணோன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டான். அதான் அவளை தேடி வெளியில போயிருக்கான். ம், இப்ப வந்துருவான்.
போயிட்டு வரட்டும் அத்தை, நல்லா தேடி பார்க்கட்டும். காட்ஸ் கிரேஸ்ல பாரதி கிடைச்சு கூடவே வந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான்.
சரி ஸ்வேதா, குழந்தை பத்திரமா இருக்கணும். போய் முதல்ல ரெஸ்ட் எடு. சந்துரு வந்ததுக்கு அப்புறம் நானே உன்னை கூப்பிடுறேன். ம்.
ம் சரி.